திருவண்ணாமலையில் நாளை கார்த்திகை தீபம். சிவபெருமானே மலையாக அமர்ந்த திருவண்ணாமலையில் நாளை கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. அதையொட்டி தமிழகத்தின் பார்வை மட்டுமல்ல, உலகத்தின் பார்வை முழுவதுமே திருவண்ணாமலையை நோக்கி திரும்பியுள்ளது என்றால் மிகையாகாது. மகத்துவமும் புண்ணியமும் வாய்ந்த கார்த்திகை தீபத்தை காண்பதற்காக திருவண்ணாமலையில் மக்கள் வெள்ளமென குவிந்து வருகின்றனர். மாதாந்த கிருத்திகையில் ஆடி, கார்த்திகை, தை ஆகிய 3 மாதங்களில் வருகிற கிருத்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதிலும் கார்த்திகை மாதத்தில் வருகிற கிருத்திகை பெரிய கிருத்திகை என்று கூறப்படுவதுண்டு. இந்நாளில்தான் திருவண்ணாமலையில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்த குரோதி தமிழாண்டில் கார்த்திகை மாதம் பிறக்கும் போதே 16/11/2024 கிருத்திகையில்தான் பிறந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழ் மாதத்தில் 2 அமாவாசை பௌர்ணமி வருகிற போது இரண்டாவதாக வருவதை தான் கணக்கில் எடுத்துக்கொள்வர். அதையடுத்து நாளை 13ஆம் தேதி இரண்டாவது கிருத்திகை வருவதையொட்டி அந்த நாளில் கார்த்திகை தீபத் திருவிழா நடைபெற உள்ளது. இந்நிலையில் திருவண்ணாமலையை போன்றே நாளை திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருச்சி போன்ற இடங்களிலும் தீப தரிசனம் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரம்மா மற்றும் பெருமாள் ஆகியோரின் ஆணவத்தை அடக்குவதற்காக திருவண்ணாமலையில் தீப ஜோதியாய் எழுந்தருளிய சிவபெருமான் அப்படியே குளிர்ந்து பிரம்மாண்ட லிங்க ரூபமாக அமர்ந்தார். அதனால் இங்கு மலையே சிவலிங்கமாக காட்சியளிக்கிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலின் மகா தீப திருவிழா கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி தங்க கொடி மரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாள் திருவிழாவாக நடைபெறுகிற இந்த தீப திருவிழாவின் ஒவ்வொரு நாளும் காலையிலும் இரவிலும் ஒவ்வொரு வாகனங்களில் சுவாமியும் பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளி மக்களுக்கு தரிசனம் அளித்தார். அதில் 10ஆம் நாள் திருவிழாவாகிய தீப திருநாளான நாளை அதிகாலை 4 மணியளவில் பரணி தீபமும் மாலை 6 மணி அளவில் 2668 அடிமலை உச்சியில் மகாதீபமும் ஏற்றப்பட உள்ளது. இந்த தீபம் தொடர்ந்து 11 நாட்கள் எரியும். எனவே நாளை அனைவரும் தவறாமல் திருவண்ணாமலை தீப தரிசனத்தை காண்பது சிறப்பாகும். அதையடுத்து தீபம் ஏற்றப்பட்ட 3ஆம் நாள், அதாவது வருகிற 15ஆம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் வகையில் உண்ணாமுலை அம்மையோடும் மற்றும் தனது பரிவாரங்களோடும் கிரிவலம் வருவது தனி சிறப்பாகும். சிவபெருமான் எதற்காக பிரம்மாண்ட லிங்க ரூபமாக திருவண்ணாமலையில் காணப்படுகிறார் என்பதை உங்களுக்கு தெரிந்தவர்கள் அறிந்திட பகிர்ந்திடுங்கள்.